இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த நாள் தேவனுடைய என்கிற வார்த்தையின் மேலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த நாளும் தேவன் தாமே விசுவாசத்தை அறிக்கை பண்ணுகிற பலத்தை நமக்கு தருவாராக. கண்ணு முடிச்சிடுவோம். தேவனீர் என் இரு இதயத்தில் விசுவாசத்தை அறிக்கை பண்ண என் வாயினால ஆண்டவரே அதை நான் சொல்லி விசுவாசத்தில் வாழ்றதற்கு எனக்கு உதவி செய்யும். ஹல்லேலூயா. இந்த நாள் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட வேத பகுதியா ஆதியாகம புத்தகம் இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் எட்டாவது வசனம் இப்படியாக சொல்கிறது. அதற்கு ஆபிரகாம், என் மகனே, தேவன் தமக்கு தகன பலிக்கான ஆட்டுக்குட்டியை பார்த்து கொள்வார் என்றான். அப்புறம் இருவரும் கூடி போய். அன்பானவர்களே, விசுவாசத்தின் தகப்பனாகிய ஆபிரகாம் விசுவாசித்தது மாத்திரமல்ல, விசுவாசத்தை அறிக்கை பண்ணுகிறவராகவும் இருந்தார். நன்றாக கவனிங்க. ஆண்டவர் சொல்லிட்டார், உன் மகனை பலியிடு என்று சொல்லிட்டார். இப்பொழுது ஆண்ட ஆபிரகாம் மகனை அழைத்து கொண்டு போகிறார். போகிற வழியில பலிக்கு தேவையான முக்கியமானது இல்லை. விறகு கட்டை இருக்கு, நெருப்பு இருக்கு, எல்லாம் இருக்கு, கத்தி இருக்கு, எல்லாமே இருக்கு. ஆனால் பலியிடுவதற்கு தேவையான ஒன்னையும் காணும். இப்ப ஐந்தாவது வசனத்துல தகப்பன் ஆபிரகாம் தம் வேலைக்காரரை பார்த்து சொல்றாரு, நீங்க இங்கே காத்திருங்க, நானும் என் மகனும் போய் பலியிட்டுட்டு திரும்பி வருவோம். பலி யாரு? பிள்ளை. இப்ப என்ன சொல்றாரு? நானும் பிள்ளையும் திரும்பி வருவோம் பலியிட்டுட்டு. இப்ப இருவரும் கடந்து போகும் பொழுது ஈசாக்குக்கு ஒரு சின்ன சந்தேகம் வருகிறது. என்ன சந்தேகம்? ஆட்டுக்குட்டியை காணும். ஈசாக்கு கேட்கிறான், தகப்பனே எல்லாமே இருக்குது, ஆனா ஆட்டுக்குட்டியை காணுமே அப்படி என்று கேட்கிறான் பாருங்க. அப்பொழுது என்ன ஞானமான பதில், என்ன விசுவாசமான பதில்! அங்கே ஞானமும் விசுவாசமும் கலந்திருக்கிற ஒரு பதிலை ஆபிரகாம் சொல்லுகிறார். ஒன்று விசுவாசம், மற்றது ஞானம். இது ரெண்டுமே தேவனுக்குரியது. ரெண்டு மனுஷனிடத்துல இல்லை. ஒரு மனிதன் தேவனுக்கு பயப்படும் பொழுது தேவன் அவனை ஞானத்தினாலும் விசுவாசத்தினாலும் நிரப்புகிறார். தகப்பன் ஆபிரகாம் தேவனுக்கு பயந்த மனிதன், எதிர்த்து பேசுகிற மனிதன் அல்ல. சும்மா ஒரு வார்த்தை தேவனோடு பரிந்து பேச போனா கூட உமக்கு கோபம் வராதிருப்பதாக பரிந்து பேசுறது கூட.
நம்மோடு அவரை ஒப்பிடவே முடியாது. இன்னொருவனுக்காக இன்னொரு தேச பரிந்து பேசுறதற்கு கூட அவ்வளவு பணிவு. உமக்கு கோபம் வராதிருப்பதால் அவ்வளோ பயப்படுகிற மனுஷன். பாருங்க என்ன ஞானமான பதில். பிள்ளை கேட்கிறான், டவுட், அவனுக்கு டவுட் வந்துட்டு, ஆட்டுக்குட்டி இல்லை, இதுக்கு மேல எங்க ஆட்டுக்குட்டி வரப்போகுது, மலைக்கு மேலே ஏற போறாங்க. ஹல்லேலூயா. நல்ல ஞானமாய் பதில் சொன்னாரு. தமக்கு தேவையானதை தேவன் பார்த்துக் கொள்வார். எப்படி பதில் என்று பாருங்க. யாருக்கு பலியிட போறோம்? தேவனுக்கு பலியிட போறோம். உண்மையும் உத்தமமான இருதயத்தோடு நாங்க போவோம். தேவன் நம்மை பயன்படுத்துவாரு. தேவன் நம்மை கொண்டு செய்ய வேண்டியதை செய்வாரு. சொன்ன மாதிரியே பாருங்களேன், மேல போனா ஹல்லேலூயா, தேவனுக்கு தேவையான பலியை தேவன் அங்கே வைத்திருந்தாரு. ஹல்லேலூயா. சொன்ன மாதிரியே திரும்பி வந்தாங்க ரெண்டு பேரும். ஹல்லேலூயா. இந்த காலை வேளையில கர்த்தருக்கு பயப்படுற பயம் நம்முடைய இருதயத்தில் இருக்குமா இருந்தா எந்த சூழ்நிலையிலும் ஒருவருக்குள்ளும் கலக்கம் வராத பதிலையும் தேவன் அங்கீகரிக்கிற விசுவாசமான பதிலையும் சொல்வதற்கு தேவன் உங்களுக்கு ஹல்லேலூயா சிறந்த ஞானத்தையும் பலத்தையும் தருவார். கண்களை மூடுவோமா? ஆண்டவரே, இந்த நாளிலும் உமக்கு பயப்படுகிற பயம் இருதயத்தில் வரட்டும். ஜனங்கள் கலங்காமலும் உம்முடைய இருதயம் என் விசுவாசத்தை கண்டு பூரிக்கும் விதமாகவும் பதில் சொல்லக்கூடிய கிருபை ஞானத்தையும் தார். இயேசுவின் நாமத்தினால பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.